அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மோர் குழம்பு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து பெ பிசைஞ்சுக்கிறதுக்கு பிரண்டை துவையல் அரைக்க போகிறோம். இந்த பிரண்டை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம், கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், அப்புறம் உளுத்தம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு துவையல் அரைக்கணும். கொஞ்சம் புளி வச்சு துவையல் அரைச்சிக்கணும். அரைச்சாக்கா அது வந்து கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிரண்டை எல்லா இதுக்குமே நல்லது. பிரண்டை சாப்பிட்டாலே நல்ல செரிமானம் ஆகும்.
செரிமானம்.
அதனால தான் பிரண்டை துவையல் அரைக்கணும். அடிக்கடி பிரண்டை சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லது. நாங்கள் அடிக்கடி அதுதான் செய்வோம். பிரண்டை பிரண்டை துவையலுக்கு வறுத்துக்க போகிறோம். இந்த உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பை செவக்க வறுத்துக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கணும். பாக்கி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் காமிக்கிறேன். வத வதக்கிட்டு இதோட காஞ்ச மிளகா போட்டுக்கணும். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பிரண்டை அடுத்தது பிரண்டையை போட போகிறோம். பிரண்டையை போட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயில். ஏன்னாக்கா கையெல்லாம் ரொம்ப அரிக்கும், சாப்பிட்டாக்கா நாக்கெல்லாம் அரிக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு தான் பிரண்டை துவையல் அரைக்கணும். சும்மா அப்படியே அரைக்க முடியாது, நல்லா வதக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, இஞ்சி போட்டுக்கணும். அதோட தேங்காய் போட்டுக்கணும். தேங்காயும் போட்டு வதக்கிட்டு அரைச்சா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கணும். பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கணும்.